ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
என் சமாதானத்தின் உடன்படிக்கையும் நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை, ஆண்டவர் நம் மேலே வைத்திருக்கிற உடன்படிக்கை பல ரூபத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, தேவன் மனிதனோடு செய்த உடன்படிக்கையே சமாதானத்தின் உடன்படிக்கை தான். நோவாவோடு கர்த்தர் செய்த உடன்படிக்கை ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை. நீ வானவில்லை காணும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு பேரழிவு வராதென்பதை நினைவில் வைத்துக்கொள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். ஆண்டவர் மனிதனோடு கூட பல சமயங்களில் பல சூழ்நிலைகளில் உடன்படிக்கை ஏற்படுத்தினார். அதில் சில ஒப்பந்த உடன்படிக்கைகள் இருக்கிறது, சில சமாதான உடன்படிக்கைகள் இருக்கிறது, சில காரியத்தை செய்யும்படி பணித்த உடன்படிக்கைகள் இருக்கிறது. அதில் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகிற உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நமக்கு ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறது சமாதானத்தின் உடன்படிக்கை. நம்மேல் வைத்திருக்கிற உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஏனென்றால் நம்ம மேல் ஆண்டவர் வச்ச உடன்படிக்கைக்கு மாறா நம் காரியங்களை செய்யும் பொழுது அந்த உடன்படிக்கை செயலிழந்து போகும், அந்த உடன்படிக்கை மதிப்பற்று போகும். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் மேலே நான் வச்சிருக்கிற சமாதானத்தின் உடன்படிக்கை அது மாறாது, அது மகிமையானது, அது வல்லமையுள்ளது, அது அவ்வளவு கிருபை நிறைந்தது. அதனால் இந்த உடன்படிக்கை மாறாது. உன்மேல் நான் வைத்திருக்கிற அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற பாக்கியத்தில் ஒரு பெரிய மேன்மை, ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய நம்பிக்கை இதுதான்.
அப்போ நீங்களும் நானும் சோர்ந்து போகாமல் இந்த ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க வேண்டும். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை உம்முடைய பிள்ளைகளோடு கூட செய்திருக்கிற உடன்படிக்கை நிலைத்திருக்கும்படி, அதை விட்டு வழி விலகாதபடி தேவகரம் கொடுந்த வழி நடத்தட்டும், இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.